கடின உழைப்பு. நீரோடைகள் சூழ்ந்த அமைதியான புத்த மடாலயத்தில் ஒரு இனிய காலை பொழுதில் துறவி ஒருவர் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருந்தார். ஒரு இளவயது மாணவர் அந்த ஞானம் மிக்க துறவியிடம் கற்க அம்மடத்திற்கு வந்திருந்தார். அவர் ஜென் துறவியிடம் சென்று பணிவுடன் பேசினார். நான் உங்களிடம் போர்க்கலை கற்க ஆர்வம் கொண்டுள்ளேன். அதை கற்று முடிக்க எவ்வளவு காலமாகும்? ஜென் துறவி கூறினார், 10 ஆண்டுகள். பொறுமை இழந்து மாணவன் சொன்னார், ஆனால் நான் அதைவிட வேகமாக கற்று முடிக்க வேண்டும். நான் மிக கடுமையாக உழைப்பேன். நான் தினமும் பயிற்சி செய்வேன். தேவைப்பட்டால் நாள் ஒன்றுக்கு 10 மணி நேரம் அல்லது அதற்கும் மேல். அப்படியென்றால் எவ்வளவு நேரம் எடுக்கும்? சில நொடி யோசித்து துறவி சொன்னார், 20 ஆண்டுகள். அந்த நிமிடத்தில் மாணவனுக்கு ஆழ்ந்த உண்மை புரிந்தது. ஒரு உண்மையான ஜென் ஞானம் வெளிப்பட்டது.